கூடவா ப்ரோ?
தெலுங்கு தெலுங்கு ஆமா, தெலுங்குக்காரனோட கம்பேர் பண்ணா நம்மளது ரொம்ப கம்மி.
பெரிய ஸ்டார் படங்களும் சொல்றீங்க.
பரணி ப்ரோ, அதுவும் இல்லாம அங்க யாஷ்ராஜ் பிலிம்ஸ் வந்து அவனுக்கு டூ வீக் கான்ட்ராக்ட் போட்டுருவாங்க. நீங்க என்ன பண்ணீங்கனாலும் அவன் படத்தை ஓட்டி தான் ஆகணும். ஆல்ரெடி வந்து விக்ரம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்து பிருத்திவிராஜ்னு ஒரு படம், அது எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அது இது ஷாம் ப்ரோ தான் சொன்னாரு. அந்த படம் விக்ரமே போட விடாம அந்த பிருத்திவிராஜ்ங்கிற படம் யாஷ்ராஜ் பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் தான் ரெண்டு வாரம் ஓட்டுனாங்க.
இல்ல ப்ரோ, ஓட்டுறது இருக்கட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, மல்டிப்ளெக்சஸ்ல வந்து ஷோ டைம் டிஃபரன்ஸ் ஆகும்னு தான் நான் சொல்றேன். இப்போ
இல்ல ப்ரோ, இது பிவிஆர் ஐநாக்ஸ் ரிலீஸ் ஆகல. ஃபோர் வீக்ஸ் அக்ரிமெண்ட் தான். எயிட் வீக்ஸ் இல்ல.
எது ப்ரோ?
Coolie power house.
Coolie four weeks agreement தானா?
ஆமா, நேத்தா நைட்டு கார்த்தி சொன்னாப்ல.
அப்போ ஃபோர் வீக்ஸ்க்கு அப்புறம் ஓடிடி வந்துருமா?
ஆமா, ஃபோர் வீக்ஸ் ஓடிடி தான்.
ரைட். அப்ப ஹிந்தி பெட்ல ரிலீஸே பண்ண மாட்டாங்களே.
இது சொ- நான் இது சி- இந்த
அதான் பரணி ப்ரோ, ஒரு நல்ல ஹோப்ல இருந்தோம் இந்த படம் ஒரு நல்ல நம்பர் பண்ணணும்னு. வார் டூ ஒரு பக்கம், பத்தாவதுக்கு இந்த ஏ சர்டிபிகேட் ஒரு பக்கம். இது எதுக்கு பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு, ஐ ராவா இருக்குன்னு. பட் இப்ப யோசிச்சு பார்த்தா பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
இல்ல, நமக்கு படம் பார்க்குறப்போ ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஏ கொடுக்க மீன்ஸ் ஏ சர்டிஃபிகேட் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. அது படம் பார்க்காம டிசைட் பண்ண முடியாது. ஆனா எனக்கு என்னன்னா, இவ்வளோ வருஷம் கழிச்சும் ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் ப்ரொடியூசரையும் ஆக்டரையும் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காருல்ல லோகி. அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு கியூரியாசிட்டி தான் அந்த படத்து மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடா இருக்கு எனக்கு.
ஸோ பிரகாஷ் ப்ரோ ட்வீட்டா போட்டிருக்காரு போல, மியூட்ல போயிட்டு.
ஆமா, அவர் அங்க போய் ஜாலியா ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு.
ம், யார் யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு லைவ்.
லைவ் ரிலே கொஞ்சம் டிலேன்ற மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆகாஷ் ஆ
அங்க லைவா போய் போட முடியாது. அங்க போடுறவங்கள்தே வந்து டிலே இருக்கு. அவங்கள்தே வந்துட்டு ஆன் the spot கிடையாது. லோட் ஆக டைம் ஆகுதான். ஃபோன் பண்ணி கேட்டேன். டவர் இருக்காதுங்க நேருல.
சுகுமார் ப்ரோ டிஎம் பாத்தீங்களா இல்லையா சுகுமார் ப்ரோ?
சரி மாவி ப்ரோ, என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க, என்னது இது?
இல்ல, கமெண்ட்ல ஒருத்தர் நம்மள கழுவி ஊத்திருக்காரு.
நம்மளையா?
ஆமா, மொத்த சினிமா புலத்தைகளும் மேலதான் இருக்கீங்க போல அப்படி விஷால் ப்ரோ சொல்லியிருப்பாரு.
சரி, ஓகே, ஃபைன்.
என்னங்க ட்ரெய்லர் வந்திருக்கு இப்படி டல் அடிச்சிருக்கீங்க?
என்னப்பா பண்ணியிருக்கான் விஷாலு? ஸ்வைப் பண்ணி பாக்கிறதுக்கு தானே நைஸா போனான்.
ஆமா ஆமா, அத அவர் பல்ல அப்ப காட்டுறாருல, அதுதான் ஹைலைட். அவர் ஸ்டைல பாரியா, அவர் ஸ்டைல பாரியா.
அந்த கமெண்ட்டை இப்பதான் படிச்சேன். யார் நம்ம எல்லாரையும் தான் திட்டிருக்காரு.
பரணி, புது ஆளுங்க யாராவது ஸ்பீக்கர் கேட்டாங்கன்னா கொடுங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
அப்புறம் ரஜினி ஃபேன்ஸ் யாராவது ஸ்பீக்கர் கேட்டால் கொடுங்க. ஆஹ் ரஜினி ஃபேன்ஸ்ட்டு வந்து ஒப்பீனியன் கேட்போம். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே குடுப்போம்.
குமார் நான் வார் டூ ட்ரைலர் ரியாக்ஷன் பார்த்துட்டீங்களா?
பாத்துட்டாரு பாத்துட்டாரு.
லைட்டா மாவிட்ட அமிச்சது மட்டும் பார்த்தேன்.
போதும்ண்ணா, அது போதும்ண்ணா, விட்டுருங்கண்ணா.
அதுதான் ஹைலைட். சரி, வார் டூ ட்ரைலர் இல்ல, அந்த ரியாக்ஷனுக்கு ஒரு வார் டூவோட ட்ரெய்லர் எங்க உட்காந்து பாருங்க.
ஃபுல்லா பாக்குறேன்.
டீசர் வந்து அது ரியாக்ஷன், ட்ரெய்லர் எங்க உட்காந்து பார்த்தாங்க?
இல்ல, நான் முதல்ல வந்துட்டு இதுவும் போய் பாக்குறேன். என்னது அது, ஆஹ் ரங்கராய சக்திவேல். அதை நான் பார்த்து எங்க அழுதான்னீங்களே, அதை நான் பார்க்கணும் எனக்கு.
சரி அஜித் அஜித் அவரு ஆர்ஜே விஷால் வந்து இந்த வார் டூ ட்ரெய்லர்ல ஒரு இடத்துல கை தூக்குனாரா தூக்கலையா, இறக்குனாரா இறக்கலையா?
நீங்களும் பார்த்துட்டீங்களா?
இல்ல புரியல யாரா
கை கீழே போயிருக்கு.
ஆ ரைட் ஓகே. ஏன்னா விஷால் வந்து எப்பவுமே நான் ட்ரைலர்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கை எப்பவுமே நவராது. ஆனா ஒரு சில ஷாட்ல மட்டும் கை நவரும். ஏற்கனவே ஒரு ட்ரைலர் ஷாட்ல நவுந்து வந்துச்சு. சரி இதை நான் பார்க்கல, நான் கண்டிப்பா நவுந்துருக்கும் கெஸ் பண்ணேன்.
ப்ரோ அதான் சொல்றேன்,
ரைட் ஓகே.
அதுதான்
சரி
இதுல வந்து கை கீழே
ப்ரோ,
ட்ரைலருக்கு வருவோம்.
விட்டுருக்கான்.
அதுதான் அவருக்கு டிஎம் பண்ணிருக்கேன். அததான் டிஎம் பண்ணிருக்கேன் அவருக்கு.
அதை தான் பண்ணிருக்கீங்களா?
பிரகாஷ்ண்ணா பிரகாஷ்ண்ணா அந்த இமேஜ் வந்து எடிட் பண்ணலையா?
பாத்தீங்களா நான் எப்படி கெஸ் பண்ணியிருக்கேன்? பரணி சொல்லுங்க,
காப்பிரைட் வந்தாலும் பரவாயில்லையா?
எந்த இமேஜ் பரணி?
இப்ப ரீசெண்டா போட்டிருக்கீங்களா அந்த டூ ஹவர்ஸ் இன்டர்வியூ? நான் சன் டிவி லோகோ இருக்கிறதுனால சொன்னேன்.
ஆமா
மேபி வரலாம்.
இல்ல இது இந்த படத்தை ட்ரைலர்ல இருக்க ஸ்கிரீன்ஷாட் வந்து நம்ம நெகட்டிவா போட்டோம்னா கண்டிப்பா காப்பிரைட்ல போட்டுருவாங்க, அது தெரியும்.
பாசிட்டிவா போட்டா போட்டுருவாங்களா?
ட்ரைலர்ல இருக்க ஸ்கிரீன்ஷாட் வந்து போட மாட்டாங்க பெரும்பாலும், லோகோவுக்காக ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகேண்ணா.
மற்றபடி அவங்க அஃபீஷியல் போஸ்ட் ஷேர் பண்ணலாம். அஃபீஷியலா coolie அனலிஸ்ட் இமேஜ் போட்டிருக்காங்களா அது ஷேர் பண்ணலாம். அது ஷேர் பண்ணிட்டேன். அந்த இது வந்து இப்போ அதாவது பாசிட்டிவா போட்டிருந்தா அது வந்து அடி வாங்காது காப்பிரைட்ல. வீடியோ போட்டால் அடி வாங்கும், கண்டிப்பா வீடியோ போட்டால் ஐடி போயிடும். இமேஜஸ்க்கு ஸ்கிரீன்ஷாட்டுக்குலாம் அடி அடிக்கிறது இல்லை இப்போ சன் பிக்சர்ஸ் ஒரு ரெண்டு வருஷமா அடிக்கிறது இல்லை.
Okay super.
Okay next
சொல்லுங்கண்ணா.
ட்ரைலரை பத்தி கம்ப்ளீட்டா பேசியாச்சா?
எல்லாரும் பேசிட்டோம், நீங்க தான்.
புதுசா ஸ்பீக்கர் வந்து யாரும் அதாவது புதுசா ஸ்பீக்கர் வராங்க, ஆனா அப்பயும் பேச மாட்டாங்க. பேசுங்கன்னு சொன்னாலும் பேச மாட்டாங்களே. கோபதி ராமா நீங்க சொல்லுங்க, ட்ரைலர் எப்படி இருந்துச்சு?
ஆ நான் சொல்லிட்டேன் ப்ரோ. இன்னொன்னு என்னன்னா, இந்த ராஞ்சனா ஏஐக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆனந்த் ராய் சொல்லியிருக்காரு போல.
ஆமா ஆமா,
ஆமாமா.
ஆமா ஆமா ப்ரோ.
அவர் கன்சென்ட் இல்லாம தான் பண்ணிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
ஏன் அட் டைம் ஆமா. உண்மையிலேயே அது ரொம்ப கடுப்பான கிளைமேக்ஸ். லீக்குடு இது பார்த்தேன்.
ஏய், எல்லாரும் லீக் தான் பார்த்துருப்பாங்க.
எவ்வளவு சொதப்ப முடியுமோ அவ்வளோ சொதப்பி இருக்காங்க.
அந்த படத்தோட அழகே போயிடுச்சுங்க.
நான் கூட எதுக்காக இப்படி பண்றாங்க, ஒருவேளை அந்த வரப்போற படம் இவர் இவர் உயிரோட வந்து இவர் தான் அந்த படத்துல வரப்போறாரோன்னு நினைச்சேன்.
இந்த சா
பார்த்தா அவரே அப்படி ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காரு, இந்த கிளைமேக்ஸ்க்கும் அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வேட்டைக்கார மாதிரி.
இந்த சாமி படத்தெல்லாம் சாமி வந்தோடனே டக்குன்னு கண்ணை திறக்கும்ல, அது மாதிரி ஏதோ கேவலமா இருக்கு ப்ரோ. அது நல்லாவே இல்லை பார்க்க.
அது ஏஐன்றதுனால அப்படி இருக்கு போல.
ஆமா, அது ஒட்டவே இல்லை சுத்தமா.
அது பட் ஆனா சில பேர் கூட ஏஐல இவ்வளோ ரியலிஸ்டிக்கா பண்ணியிருக்காங்க. சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏங்க அது ரியலிஸ்டிக்கா இருந்தாலும் அந்த சோலே போயிடுச்சு தலைவா. அவன் ஏன் தலைவா அவன் உயிரோட வரணும்?
ப்ரோ பரணி ப்ரோ, டெக்னிக்கலா அது டெக்னிக்கலா நீங்க விடுங்க, அது என்னமோ பண்ணிட்டு போறாங்க. மொத்தத்துல அந்த கிளைமேக்ஸே, அந்த படத்தோட ஹைலைட்டே அந்த கிளைமேக்ஸ் தான். அதையே மாத்திட்டாங்க மொத்தமா.
பருத்தி வீரன்ல கடைசியில எதுவுமே நடக்காம பாசிட்டிவா அவங்க போய் சேர்ந்த மாதிரி இருக்கு இது.
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுத்த படம் அது. நிறைய பேருக்கு அது ரொம்ப ஃபேவரட் படங்க அது. ஒரு ஆப் அடிச்சு விட்டாங்களே. ஆனா எதனாலன்னு தெரியல, என்ன ஒரு காரணம் இருக்கும்ல, என்னன்னு தெரியல எனக்கு.
ப்ரோ.
அதான் சில சில பேர் சொன்னாங்க இந்த தேரே இஷ்க் மேன் வேர்ல்டு இதுவும் ஒரே வேர்ல்டு, அதை லிங்க் பண்றதுக்கு ரெண்டுல வந்துட்டு பாசிட்டிவ் ஆகியிருக்கும் அப்படி இப்படின்லாம் ஹிந்தி ட்ராக்கர்ஸ் ஏதோ போட்டிருந்தாங்க. அதெல்லாம் உண்மையான்னு தெரியல, நமக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
இப்ப அவரே அறிக்கை விட்டுட்டாருன்னா இதுக்கப்புறம் அது உண்மை கிடையாதுல்ல. இப்ப அவரு டைரக்டர் எனக்கு அதுல விருப்பம் இல்லை.
ம், ஆமா
காசு பார்க்கலாம்னு பண்ணிட்டாங்களோ.
ப்ரோ, எதுவுமே டாபிக் இல்லைன்னா நம்ம எந்த டாபிக் எடுத்துக்கலாம். எந்தெந்த படத்துக்கு வந்து கிளைமேக்ஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்க அது மாதிரி.
ரௌத்திரம் கிளைமேக்ஸ்ல வந்து ஸ்ரேயா செத்துருவாங்க. இது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்கன்னு தெரியல.
பாத்துருங்க பாத்துருங்க.
அவரு ஜீப்ல கடைசியில
நான் பார்த்தேன் தியேட்டர்ல.
தூக்கிட்டு ஓடுவாரு, அதோட முடியும் படம்.
இறங்கி இறங்கி ஓடுறதோட சன் டிவில முடிச்சிடுறாங்க. நான் யூடியூப்ல இன்னும் ஃப்ரீயா அவைலபிளா இருக்குன்னு நினைக்கிறேன். இறங்கி அவர் ஓடுவார்ல, அங்க போய் பார்த்தா ஸ்ரேயா கழுத்தை அறுத்திருப்பாங்க அந்த சீன்ல.
ஆனா முன்னாடியே
நான் சொல்ல வர மெசேஜ் ஒண்ணுதான், ரெண்டு பேருமே.
ஓகே, அதனால இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா கூலியை பத்தி பேசிடுவோம், ட்ரெய்லரை பத்தி பேசிடுவோம். நாளைக்கு வேணா இந்த டாபிக் எடுத்து பேசலாம்.
ஓகே.
ஓகே. இல்ல ஆனா பிரகாஷ், நான் ஒண்ணு நோட்டீஸ் பண்ணீங்களா? அந்த போஸ்டர்ல வந்து உபேந்திராவும் கையில கொக்கி வச்சிருந்தாரு. இதுல வந்து ஏ சர்டிபிகேட் போஸ்ட் விடும்போது அந்த கொக்கி வச்சு கிழிச்சிட்டு rajinikanth அவர்களும் வச்சிருந்தாரு. அதே மாதிரி எட்ரா.
உபேந்திரா உபேந்திரா வந்து பிளாஸ்டிக் போர்ஷன்ல மட்டும்தான் வருவார் போல இருக்கு.
ஆமா.
அவரோட போர்ஷன் மட்டும் கலர் டோன் வித்தியாசமா இருக்கு. அதே மாதிரி அந்த
சிக்கட்டு சாங்ல வருவாருண்ணா அவரு.
ஆமா அந்த தேவா மென்ஷன் அவர் இருந்தாரு.
ஆனா ஒரு வாரம்.
ஆனா எனக்கு இப்ப அந்த ட்ரைலர்ல ட்ரைலர்ல பாக்குறப்பலாம் எனக்கு வந்து பழைய போர்ஷன்ல மட்டும் தான் அவர் இருக்க மாதிரி தெரியும். அவரோட அந்த அவரோட இருக்க மாதிரி இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் தனியா இருக்கு.
இல்ல அவர் சிஷியன்னு சொன்னாரு பிஸ்மி இன்டர்வியூல.
அது தெரியல, வித்தியாசமா இருக்கு.
அதான் ஆமா ஆமா புரியுது, அது எல்லாமே விண்டேஜா இருக்கு.
கொக்கிங்கிற டைலாகு ட்ரெய்லர்ல வருது. கொக்கின்னு ஒரு சாங்கும் விட்டுருக்காங்க.
ஆமா, கொக்கி எட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
கொக்கி சாங் எனக்கு தெரிஞ்சு ஷோபின் தான் நினைக்கிறேன்.
ஆ, கொக்கி எட்ரா கொக்கி எல்லாம் அவர் கையில தாங்க வச்சிருக்காரு.
ஏங்க சத்யராஜை பத்தி சூப்பரா ஒண்ணு சொல்லியிருக்க.
என்னது?
ஏங்க நீங்க ஸ்பீடோ டெராஹெட்ஸா மாறிட்டீங்க அஜித். கிரு கிரு கிருன்னு இருக்கு எனக்கு சவுண்டு. உங்க யாருக்காவது
ஓகே, எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா கேம் வேற ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்னா, மெமரி அதிகமா போய் ஒருவேளை எனக்கு தான் அப்படின்னு நினைச்சேன். ஓகே.
ஹிந்தியில ஒரு கொஞ்சம் மென்டல் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு, சூரஜ்குமார்னு. லோகேஷ் கனகராஜனாலே ஃபயரா விடுவாரு. ட்ரெய்லர் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, trailer reaction.
அவர் ஸ்டூபிட் ரியாக்ஷனுக்கு வெயிட் பண்றேன். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு லோக்கி ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அப்ப ரஜினி பேரே இல்லையா அந்த படத்துல?
நோ தலைவா நோ, எதுக்குன்றேன் தேவையில்ல.
நோ.
தலைவர் ஒன் மேன் ஷோ தான் இதுல.
இதுல நெறைய காம்பினேஷன் வந்து ஸ்ருதி ஹாசனுக்கும், ரஜினி அவர்களுக்கும் தான் நெனைக்கிறேன்.
இருக்கு, நிறைய இருக்குன்னாங்க. ஆமா,
அவர் ஆனா எனக்கு இன்னொன்னு லோகேஷ் வந்து இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நான் பெண்கள் கேரக்டரை சரியா யூஸ் பண்ண மாட்டேன்னு என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
இத பார்த்தா மாறிடும்னாரு.
இந்த ஆஃப்டர் coolie ஸ்ருதி ஹாசனால மாறும்னு சொன்னாரு. ட்ரெய்லர்ல கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே ஒரு முப்பது செகண்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களோட பேசு, மூணு நிமிஷம் ட்ரெய்லர்ல.
ஆமா, கோபி இன்டர்வியூல சொல்லியிருந்தாப்புல.
ஆ.
ப்ரோ அந்த பக்கம் எப்படி ப்ரோ இருக்கு ரியாக்ஷனு கேரளா ஆந்திராலாம்?
ஆந்திரா ப- இல்ல நம்ம வார் டூ வேற நம்ம கிழிச்சோம்ல, அவங்க காத்துக்கின்னு இருந்திருப்பாங்க ப்ரோ, காத்துன்னு இருக்க வாங்கப்பா அப்படின்னு.
ஆமா.
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
அவங்க நாகார்ஜுனா படம்னே நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுதாங்க எனக்கு இன்னும் ஒரு மாதிரி, ஐயோ நீங்க கலாச்சிட்டு போங்கடா அப்படின்னு இருக்கு எனக்கு. நாகார்ஜுனா பெரிய பில்லர் தான், அது தலைவர் படம்ன்றது ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க?
பாவம் அவரை பிடிக்கும், அவரை அடிக்கவும் முடியாது நம்ம.
ஆமா, அதுதான் பிரச்சனை. நல்ல நடிகன்டா, நாங்களும் அவரை கொண்டாடி இருக்கோம்டா, பேசாம இருப்பான் இருக்கு. ஆனா ஆஸ் யூஷுவல் ஏதாவது ஒரு மலையாளத்துல இருந்து ஒரு ஆளை கூட்டு வந்து அவருக்கு ஒரு மஜாவான ரோலை கொடுத்துடுறது. அந்த மாதிரிதான் எனக்கு சோபினை பாக்குறப்ப இருந்தது. அவர் என்ன இவருக்கு கீழே வேலை பாக்குறவரா இருப்பாரு.
மோனிகா சாங்ல அப்ப பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டே கிளிப் கூட வரல, ஆனா மோனிகா சாங்ல இவரு கிளிப் தான் வந்துருந்துச்சு ட்ரெய்லர்ல.
ஆமா ஆமா.
இல்ல.
பரணி ப்ரோ, அந்த சேர் உங்களுக்கு என்னென்னமோ படம் ஞாபகப்படுத்துனீங்கல்ல, எனக்கு கிரீன் மைல்னு ஒரு படம் இருக்கு. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா சேர்ல வந்துட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொலை பண்ணுவாங்க. அந்த சே- அத
எதுலயும் அப்படிதான் இருக்கும்னு நெனைக்கிறேன்.
அமெரிக்கால அது மரண தண்டனைக்கு, தூக்கு தண்டனைக்கு முன்னாடி அதுதான் மரண தண்டனை.
ஆமா, அது மறந்து நன்னையா இருந்திருக்கு. அது ஒரு ட்ரூ ஸ்டோரி வச்சு எடுத்திருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனா இதுலயே வந்துட்டு ஊசி குத்துற ஷாட் எல்லாம் பாத்தீங்களா பரணி ப்ரோ? ஒரு மாதிரி இன்ஜெக்ட் பண்ற மாதிரி எல்லாம் இருக்கு. என்ன மார்கனா, மார்கன் மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்றாங்களா?
இல்ல, இல்ல. எல்லாரும் எல்லாரும் இத வச்சு தான் சைஃபைன்னு சொல்லிட்டு இருக்காய்ங்க. இந்த சேரு, இந்த ஊசி குத்துறது இதெல்லாம் வச்சு.
ஏங்க ஏங்க சைஃபைலாம் இல்ல.
ஆர்கன் திருடுறதா இருக்குமோ?
இல்ல, இல்ல, இல்ல. அவ்ளோ அவ்ளோ அவ்ளோலாம் இல்ல. எனக்கு தெரியல. மே ஏதோ ஒரு மோட்டிவ்ல வந்து இது வந்து சத்யராஜும், அவரோட மகளும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நடுவுல வந்து சேர்றது தான் வந்து இது. இது இல்லாம டயலாக் ஒண்ணு நடுவுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங்ல வந்துச்சு. இவங்க இதெல்லாம் இல்லாம வேற ஏதோ ஒண்ணு பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் மாரி ஒண்ணு வரும்.
காளி வெங்கட் வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு.
அ அது அது வந்து
ஆமா,
அவருதான், அவர் வாய்ஸ் தான்.
எனக்கு வந்து ரொம்ப புடிச்சிருந்துச்சு. ஒரு கொஞ்சம் curiosity.
அவர் வாய்ஸ் தானா? Okay okay.
Bharani bro, Bharani bro, இது விக்ரம்லயும் இந்த டைலாக் வரும், லியோலயும் வரும், வெளியில தான் தபாக்கு ஃபேக்டரி, உள்ள தத்தூரா அப்படின்னு.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க ப்ரோ. அதுவும் இல்லாம யாரோ யா
அதான் சிக்னேச்சர்ன்றாரு பரணி. இத லோகி சிக்னேச்சர்ன்றீங்க, அதானா ப்ரோ?
இல்ல, இல்ல. லோகேஷ் சிக்னேச்சர்ன்னு சொல்லல. எனக்கு இது வந்துச்சுன்னு நான் சொன்னேன். இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இது வந்து லக்ஸரி வாட்ச் பேஸ் பண்ணின படம் அப்படின்னு சொன்னாங்க. மேபி அது வந்து கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங் கான்செப்ட்டா இருக்கும். அத எடுத்தாங்கன்னா. ஏன்னா பெருசா அத வச்சு இது பண்ற மாரி எந்த படமும் நான் பார்த்ததில்ல. அதே மாரி ஒரே ஒரு இது சீரிஸ்ல வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த லக்ஸரி வாட்ச் வச்சு ஒரு ப்ளே பண்ணுவாங்க.
அ அந்த ஒரு மேட்ரு இதுல எடுத்தாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்னு தோணுது. பட் கோல்டா லக்ஸரி வாட்சான்னு தெரியல. அது மட்டும் தான்.
ஆனா இதுல ஒரு ட்ரிவியா என்னன்னா, லோக்கி ரொம்ப செலவு பண்றாரு வாட்சுக்கு. மேபி அவர் ஏதாவது இதை ரிசர்ச் பண்ணா ஏதாவது பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். சினாப்சிஸே தான் வந்துச்சு, நீங்க சொன்னதுதான் வந்துச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த வாட்சுக்குள்ள ஒண்ணு ஒரு டெக் வச்சு கடத்துறாங்க அப்படின்னு.
பார்க்கலாம். ஆ அதுவும் எனக்கு என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அனிருத் சொன்னது தான். It's an intelligent film அப்படின்னாரு. சரி, ஒரே நிமிஷம் இது மட்டும் சொல்லிக்கிறேன்.
பரணி ப்ரோ, அவரு இன்டர்வியூல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஆடியோ படத்தை சொன்னாரு. அந்த படத்துல இருந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன்னு. மறுநாளே என்னை பார்க்க சொன்னாங்க, நான் அதை பார்த்தேன். அஹ் அங்க இருந்து எடுத்திருப்பாங்கன்னு தான் தோணுது இப்ப ட்ரெய்லர் பார்த்தாலுமே. அஹ் அதுல இருந்து ஒரு ஒன் லைன்.
Okay, okay. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் நல்லவனாவே நடிக்கிறது?
சாரி சாரி தலைவா, என்ன படம் அது? Bharani C Maaveeran bro, sorry Bharani bro, ஒரு நிமிஷம்.
அது ஷாம் ப்ரோ கீழே தான் இருக்காரு.
டிஎம் பண்ணுங்க.
ஷாம் ப்ரோ அந்த டைட்டில மட்டும் எனக்கு டிஎம் பண்ணிருங்க, டைட்டில மறந்துட்டேன்.
டிஎம் பண்ணி பேசுங்க. சரி, ஓகே. இல்ல rajinikanth அவர்கள்
தலைவர் வந்து எத்தனை நாள் இருந்தாலும் இருந்த ஆடியன்ஸ் வந்து.
நீங்க பேசுறது எனக்கு கேட்கல ப்ரோ. ஒரே நிமிஷம் இது மட்டும் சொல்லிக்கிறேன். rajinikanth அவர்கள் வந்து coolie ஆடியோ லான்ச்ல எவ்வளோ நாள் தான் நான் நல்லவனாவே நடிக்கிறது அப்படின்றத டயலாக் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் டிஎல் ஃபுல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அத வந்து சொன்னேன்.
அதாவது வெங்கட் பிரபு மங்காத்தா படத்துல அஜித்துக்கு ஒரு டைலாக் எழுதியிருப்பாரு, நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறதுன்னு. அதை இந்த படத்துல வந்து ந- நாகார்ஜுனா பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. எவ்வளவு நாள் தான் அவரும் நல்லவனாவே நடிப்பாரு, இந்த படத்துல அப்படி ஒரு பண்ணியிருக்கிறாரு கேரக்டர் அப்படிங்கிறத நாகார்ஜுனா கேரக்டருக்கு அப்படியே ரஜினி வந்து அந்த டைலாக்கை ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு, மங்காத்தா டைலாக்கை.
சூப்பர்.
இன்னொரு ட்ரிவியா சொல்லிக்கிறேன், சாரி, என்னுடைய மனம் இது பண்ணுது. முதல்ல மங்காத்தாவோட first choice Nagarjuna, Arjun role.
ஆமா, அர்ஜுன் ரோலுக்கு கமிட்டும் ஆயிருந்தாரு.
ஆமா,
ஷூட்டிங் போற சமயத்துல தான் வில்லன் அடிக்கிற யோசிச்சுக்கிட்டு கடைசி நேரத்துல வில்லனா மாறும்ல, கடை ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னதான் ஹீரோ இருந்தாலும் அதுவும் வில்லன் தானே, எல்லாமே நெகட்டிவ் சைடு தானே. அதான் அதுக்காக யோசிச்சுட்டும் பிளஸ் கால் ஷீட் இஷ்யூனால மாறினாரு. பண்ணியிருந்தா ஃபர்ஸ்ட் படமே அவருக்கு இந்த மங்காத்தாவா தான் இருந்திருக்கும், வில்லனா நடிச்ச படம்.
எஸ். நீ ஒரே கோஇன்சிடென்ஸ் ட்ரிவியாவா இருக்கு. என்ன தலைவா,
Bharani bro, sorry, out of topic. Twenty years later, twenty eight years later நல்லா இருக்குமா?
எனக்கு புடிச்சது.
ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுத்திருந்தாரு.
எனக்கு எனக்கு புடிச்சிருந்துச்சு. பட் ஆனா நெறைய பேத்துக்கு புடிக்கலன்னு மீன்ஸ் ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் அந்த மாரி சொன்னாங்க. ஆ எனக்கு பர்சனலா புடிச்சிருந்துச்சு.
Okay
அது ஃபர்ஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு மாரி நல்லா இதா போகும். த்ரில்லிங்கா போகும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, டோட்டலா வந்து இது ஷிஃப்ட் ஆகும். அ ஒரு மாரி ம டிராமாவா தான் மீன்ஸ் டிராமாவா தான் போகும். ரொம்ப இதா இருக்காது. அதேமாரி கிளைமாக்ஸ் எனக்கு வந்துட்டு ஓகேவா இருந்துச்சு. பட் ஆனா எவ்வளோ பேத்துக்கு அது வந்து வொர்க் ஆகும்னு தெரியல. ஸோ அதுவும் இல்லாம பெரிய ஸ்க்ரீன்ல பார்த்தா கொஞ்சம் நல்லாருக்கும்.
okay okay thank you.
மொபைல்ல பார்த்தா சத்தியமா ஒர்க் ஆகாது.
Okay, சரி.
ம். ஓகே.
பிரகாஷ் அண்ணா எஃப் ஒன் ரிவ்யூ சொல்லிட்டீங்களா?
இல்ல
சொல்லல, அப்புறம் சொல்றேன்னாரு.
இல்ல அது, அது சொல்லல. இன்னும் மகாவதார் நரசிம்மா ரெண்டு படம் பார்த்திருக்கேன், அதுவும் சொல்லல. சொல்லுவேன் ஃபைனலா. அந்த coolie டாபிக் ஃபுல்லா முடியட்டும். ஆனா உண்மையாலுமே வந்து எலிவேஷன் கொடுக்கறதுன்னா கலாநிதி மாறன் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவர் பாட்டு கொடுத்து போயிட்டே இருக்காரு. இன்னைக்கு கொடுத்ததுல வந்து ஸ்பீச்சே ஹைலைட் என்னன்னா, ரஜினி சார் நினைச்சாருன்னா ஒரு பி ஒரு எந்த ஒரு சிஎம் இருந்தாலும் சரி, ஐயோ, அவர் உள்ள இருந்தாலும் சரி, இல்ல அப்ராட்லேயே இருந்தாலும் சரி, உடனே ஃபோன் எடுப்பாங்க. ஏன் பிஎம் கூட ஃபோன் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் ஒரு ரியல் லைஃப் சூப்பர் ஸ்டாரு. யார் வேணா வரலாம் போகலாம், ஆனா நம்பர் ஒன்ங்கிறது எப்பவுமே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு ஆடி லான்ச்லயும் அவர் வந்து அந்த எலிவேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. டாப் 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 டாப்னு டாப் கியர்ல போயிட்டே இருக்காரு.
நமக்கெல்லாம் மேல ஒரு முரட்டு ஃபேன் பாயா இருக்காரு என்ன.
அதான் சொல்றேன், ஸ்டேஜ்ல டைலாக் எழுதுறவங்க கூட, அதாவது படத்துல டைலாக் எழுதுறவங்க கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. இவரு அடிச்சு நவுத்துனாருன்னா போற போயிட்டே இருக்கிறாரு இவர் பாட்டுக்கும்.
அதுக்கு ஸ்டேடியம்ல கத்தி கிழிச்சிருப்பாங்க. ஓகே
ஆமா, லோகேஷ் கனகராஜ் அவர் நிறைய பேசியிருக்காரு போல இருக்கு. ஆனா லோகேஷ் கனகராஜ் பேசுறது ஹைலைட்டா வந்து மாட்டின மாதிரி தெரியல. அதாவது ஹுக் பாயிண்ட்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி எதுவும் மாட்டின மாதிரி தெரியல. ஆனா சூப்பர் ஸ்டார் பேசுற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைலாக்லாம் எல்லாத்துக்கும் அடிச்சு நவுத்திட்டாரு.
பிரகாஷ் ப்ரோ இன்னைக்கு
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அவர் அவர் லைவா அந்த ஸ்பீச்சா கேட்கும்போது வேற லெவல்ல இருக்கும் ப்ரோ.
சாரி ப்ரோ.
ஆமாமா. டயலாகா கேட்கும்போது.
ஆ பிரகாஷ் ப்ரோ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரைலர்.
சூப்பர் தலைவா, சொல்லுங்க தலைவா.
இல்ல இல்ல எனக்கு எப்பவுமே லோக்கியோட இது வந்து பாத்தீங்கன்னா அவரோட கதைக்களம் அது வந்து எனக்கு புதுசாவே இருக்கு. இந்த பிரசாந்த் நீல் போல இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையான இடம். ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரு என்ஜாய் பண்ற மாதிரியே இவருடைய படம். அதாவது பாத்தீங்கன்னா அதுல நடிக்கிறவங்களா இருக்கட்டும் எல்லா விதத்துலயுமே எனக்கு இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப விருப்பப்பட்டு பாக்குற வந்து இப்ப தலைவோட படம்னா ஃபர்ஸ்ட் முதல் நாளும் முதல் ஷோ பார்க்கணும். இந்த படத்துக்கு அதே போல ஒரு எக்ஸைட்மெண்டோட வந்து நான் இருக்கேன். உண்மையை சொன்னீங்கன்னா இவருடைய அந்த கதைக்கெல்லாம் இவர் எப்படி எடுத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறது புரியல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுசா நம்மளா வந்து திங்க் பண்ண முடியாத மாதிரியா இல்லை எப்படின்னு தெரியல. எனக்கு இதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் பிரசாந்த் நீலுமே அவருடைய அந்த கான்செப்ட், அவருடைய கிரியேட்டிவிட்டி ஆர் விஷன் அதுக்குமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு டார்க் வேர்ல்டு போல ஒரு நல்ல ஒரு ஒரு ஆக்ஷன் ஆகும். அதே போல அந்த எமோஷன் வந்து கரெக்டா கலந்த கலவையா இருக்கிற போல நல்லா இருக்கும். இதுக்குமே பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மாஸ், தலைவருடைய மாஸ் எந்த விதத்திலையும் குறையாம அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையாள நடிகர் சோபின்னா அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா முழு இன்னைக்குள்ள ட்ரைலர்லயே கிட்டத்தட்ட அவர் ஒரு மணி ஒரு நிமிஷத்துக்கு மேல அவர் தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மீதமுள்ள எல்லா நடிகர்களும் கொஞ்சம் கொஞ்சம் டைம் தான், பட் அவர் தான் இன்னைக்கு ஃபுல்லாவே ஆக்கிரமிச்ச மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பார்ப்போம் பதினா பதினஞ்சாம் தேதி.
எனக்கு ரொம்ப ச- நல்லா இருக்கு. நல்ல ஒரு நல்ல ஒரு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஒன்றும் புரியல, உங்க எல்லாருக்கும் தெரியும்.
Super bro.
ஆனா பட் எனக்கு இன்னும் ஒரு கொஸ்டின், நேற்று உள்ள நேற்று எல்லாரும் பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆடு சீவிதம், இந்த அயோத்தி, இதுக்கெல்லாம் வந்து நேஷனல் அவார்டு கொடுக்கல
ஏ கட் ஆயிடுச்சு ப்ரோ.
அப்படிங்கிறது எனக்கு உண்மையா சொன்னீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. நேஷனல் அவார்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடு சீவிதம்னு சொல்லிட்டு ஒரு படம்.
அண்ணா பிரேக் ஆகுதுண்ணே.
Star Ajith
அண்ணா பிரேக் ஆகுது, பிரேக்
பிரேக் ஆகுதாப்பா?
bro break ஆகுது ப்ரோ.
ஆகுது.
நான் சொல்லு, இப்ப கேக்குதா?
இல்ல பிரேக் ஆகுது. ஆனா எனக்கு புரிஞ்சிச்சு. ஆ- கேக்குது. ஸ்டார் அஜித் ப்ரோ, அந்த இந்த படம் இருக்குல்ல, மோகன்லாலுக்கு இப்ப ரீசெண்டா வந்துச்சுல பிருத்திவிராஜ் டைரக்ஷன்ல,
ஆ ஆமா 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 ஆமா.
எம்புரான். ம்.
அது அது வந்து மேலிடத்தை தான் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அவங்க அவங்க இதுக்கு அகெயின்ஸ்டா இருக்கும். அதனால அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
பட் அயோத்திக்கு நீங்க கொடுத்துருக்கலாமா இல்லையா?
ஆனா ப்ரோ
அயோத்தி இருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்கு, இல்ல
அண்ணா அயோத்தி பேசிக்
இல்ல
நல்ல
லெவல்ல அது கொடுக்க மாட்டாங்கண்ணா. அயோத்தி அது வேற மாதிரிண்ணே.
ஐயோ அயோத்திக்கு குடுக்க மாட்டாங்க ப்ரோ. ஒண்ணாவது.
ம்
சரி நான் சொல்றேன் அஜித் ப்ரோ, நான் சொல்றேன் சிம்பிள் தான்.
ம் ம்
இப்போ Kerala story best direction, best cinematography குடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இது. கேரளா சைடுல அவ்ளோ ட்ரோல் வந்துகிட்டு இருக்கு. அவ்ளோ மீம் வந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பேசியிருப்பாங்க. நான் அது நேம் எடுக்கல. பட் ஒரு ஆக்ட்ரஸ் வந்து மலையாளம் ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் மலையாளம் பேசியிருப்பாங்க.
ம் ம்
அந்த மலையாளம் நான் டிஜிட்டல்ல தான் அந்த படம் பார்த்தேன். ஸோ அது வந்து நம்ம ஊரு தமிழ் ஆட்களே நல்லா மலையாளம் பேசுவாங்க.
ம்
அவங்க அவ்ளோ இதா பேசியிருந்தாங்க.
ம்.
அந்த மாரி இருந்துச்சு. எனக்கு ஃபீல் ஆச்சு. பர்சனலா. ஸோ அது அது கருத்து ரீதியா எனக்கு அந்த படம் புடிக்காது.
இல்ல இப்ப ஆ
பட் இருந்தாலுமே வந்துட்டு அட்லீஸ்ட் அந்த எஃபோர்ட் கூட அதுல போடல. ஆனா அத வந்து பெஸ்ட் டைரக்ஷன், பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபின்லாம் சொல்லியிருக்காங்களா? ஸோ அதை வந்து செம்மையா ட்ரோல் பண்ணிட்டுருக்காங்க. அதனால அப்பவே புரிஞ்சிருச்சு. இப்போ ஒண்ணும் கிடையாது. இப்போ ஒரு படம் வந்திருக்கு ரீசென்ட்டா. அந்த படம் பேரும் நான் சொல்லல. பட் ஆனா வந்து அதுவுமே ஒரு பெரிய ஸ்டார் நடிச்ச படம். அதுவுமே வந்து ஒரு இத சப்போர்ட் பண்ற மாரி தான் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு கூட நேஷனல் அவார்டு கிடைச்சா என்ன சொல்றது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்ல வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சா ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி, பெஸ்ட் ஆக்டர்லாம்.
இல்ல இல்ல இதுதான் சில விதத்துல வந்து கஷ்டமா இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல படத்தை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். அதை பப்ளிக் அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் கிரியேட்டிவிட்டி அந்த அவார்டுன்னு சொல்லி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த படத்தை எடுத்த நிறுவனம், அந்த டைரக்டர்ஸ், அதுல பணியாற்றினவங்க அவங்க இன்னமும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படிங்கறதுதான் எனக்கு. அந்த ப- பாலகிருஷ்ணன் நடிச்ச படத்துக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்க்க சங்கடமா இருக்கு. பட் இருந்தாலும் அந்த படத்துல வந்து சில விஷயங்கள் நல்ல கான்செப்ட் தான். பட் இருந்தாலும் அந்த படத்துக்கெல்லாம் கொடுக்கணுமா அப்படிங்கிறது என்னுடைய கொஸ்டின்.
எந்த படம் ப்ரோ?
பாலகிருஷ்ணன் நடிச்ச படம்.
இல்லைங்க, பக பகவன் பகவந்த்
ம்.
கேசரி
கேசரி.
கேசரி பகவந்த் கேசரி
ஆ
பகவன் கேசரி.
நல்ல படம் தான். இல்ல இல்ல பகவந்த் கேசரி நல்ல படம் தான்.
ஆ
நீங்க வந்து நேஷனல் அவார்டு தகுதியான படமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், பாலையா படங்கள்ல கருத்துள்ள படம். ஆஹ் அதாவது அவர் பழைய படங்களை கம்பேர் பண்ணா அவர் இந்த லேடிஸ் கேரக்டர் எப்படி எழுதியிருக்கிறாரு, அதே மாதிரி இந்த பேட் டச் உமன் டச் எல்லாம் இப்படி அவர் படத்துல பேசியிருக்கிறாருங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அந்த வகையில அவருக்கு இந்த படத்துக்கு கொடுத்தாங்கன்னு சந்தோஷப்பட்டுப்பாங்க. அவர் அவர் படங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு வேற ஏதாவது படத்துக்கு கொடுக்காம இந்த படத்துக்கு கொடுத்தாங்கன்னு சந்தோஷம் தான் பண்ணணும் நீங்க. ஏன்னா நீங்க அவர் மற்ற படங்களை கம்பேர் பண்றப்ப இந்த படம் எவ்வளவோ கருத்துக்களுடைய நல்ல படம் தான் பகவந்த் கேசரி. நிறைய படங்கள் அந்த படத்துல வந்து ஒரு பெண் குழந்தை எப்படி வளர்க்கணும், பெண் குழந்தை எவ்வளவு தைரியமா வளர்க்கணும், ஏன்னா ஸ்ரீலீலா கேரக்டர் இருக்கட்டும், பா- பாலையா கேரக்டர் ரெண்டுக்குமான எமோஷன்ஸ் கனெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே நல்லா நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், ஒன்
நீங்க காமெடி படமா மட்டும் பாலையா பார்த்து அதை ட்ரோல் பண்றதுல ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா போன வருஷம் புஷ்பா டூக்கு கொடுத்தாங்க தேசிய விருது. புஷ்பா டூக்கு அல்லு அர்ஜுன் வந்து நல்ல நல்ல பெஸ்ட் ஆக்டருக்கு அவார்டு கொடுத்தாங்க. அது கம்பேர் பண்ணா நீங்க வந்து பகவந்த் கேசரி எவ்வளவோ தாராளமா தரலாம், தப்பே கிடையாது. ப- ப- பகவந்த் கேசரி நல்ல படம் தான் அப்படி கம்பேர் பண்ணா.
இல்ல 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 நான் என்ன எ- இல்ல, என்னோட கருத்தை நான் வந்து வாபஸ் திரும்பி வாங்கிக்கிறேன்.
Prakash bro, Pushpa one.
நான் புஷ்பா டூவே மறந்துட்டேன், மறந்துட்டேன் நான் அந்த படத்தை.
சரிங்க, புஷ்பாவோ புஷ்பா ஒன்னோ டூவோ, புஷ்பா ஒன்னோ டூவோ புஷ்பா தானே.